உங்கள் நாட்டுப்புற பாடகர் உருவாட்டி காணா வேல்முருகன், காரைக்குடி காணா வேல்முருகன் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க நண்பர்களே? நீங்களும் ஐடி ஓப்பன் பண்ணியிருக்கேன், எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாம. என்னோட சேனலை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அமைக்குங்க. என்னுடைய போன்ற பாடல்கள் மீண்டும் மீண்டும் உங்கள் மத்தியில் வந்துகிட்டே இருக்கும். இதோ உங்கள் மத்தியில் நண்பர்களே. அத்த மகளே என் செப்பு சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே. அத்த மகளே என் செப்பு சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே. மாமரத்து மாங்கொழுந்து செவந்தது போல உன் முகமும் ஜொலிக்குதடி. மச்சான் நானும் காத்திருக்க மணிக்கணக்கா எவ்வளமும் வலிக்குதடி. உன் கண்ணில் ஓர பார்வை நீயும் பார்க்காதடி, நான் உள்ளுக்குள்ள சாகுரண்டி ஓமாமண்டி. அத்த மகளே என் செப்பு சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே. அத்த மகளே என் செப்பு சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே. மாமரத்து மாங்கொழுந்து செவந்தது போல உன் முகமும் ஜொலிக்குதடி. மச்சான் நானும் காத்திருக்க மணிக்கணக்கா எவ்வளவும் வலிக்குதடி. உன் கண்ணில் ஓர பார்வை நீயும் பார்க்காதடி, நான் உள்ளுக்குள்ள சாகுரண்டி ஓமாமண்டி. அத்த மகளே என் செப்பு சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே. அத்தங்கர ஓரத்தில அத்தனை விட்டு புட்டு உனக்காக காத்திருந்தேன், உனக்காக காத்திருந்தேன். கம்மாக்கார ஓரத்தில கண்மணியே நீயும் வந்து என்ன நீயும் கட்டி பிடிப்பேன், என்ன நீயும் கட்டி பிடிப்பேன். நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம், மாம நினைப்பது பல வருஷம். நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம், மாம நினைப்பது பல வருஷம். அத்த மகளே என் செப்பு சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே. பள்ளிக்கூடம் போகும்போது ஓரக்கண்ணால் பார்த்ததை இன்னும் நானும் மறக்கலையே, இன்னும் நானும் மறக்கலையே. நெஞ்சுக்குள்ள கோயில் கட்டி நித்தம் ஒரு பூஜை செஞ்சேன், சாமிக்கும் தான் தெரியும் அடி, அந்த சாமிக்கும் தான் தெரியும் அடி. உறவு தடுக்குது ஒரு நிமிஷம், வாழ துடிப்பது நானாண்டி. உறவு தடுக்குது ஒரு நிமிஷம், மாம நினப்பது பல வருஷம். அத்த மகளே என் செப்பு சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே. அத்த மகளே என் செப்பு சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே.
ரொம்ப நன்றி. என்னோட சேனலை மிகவும் கொண்டு நல்ல நிலைமை கொண்டு போறதுக்கு உங்களால் மட்டும்தான் முடியும். கானா சுதாகரவுடைய ஸ்டூடியோல அடி பச்சை பார்வை பார்த்து என்னை வெறுத்து புட்டேடி என்ற பாடல் மிக விரைவில் வீடியோ சாங்காக வரப்போகுது. கானா சுதாகரன் நானும் இணைஞ்சு பாடக்கூடிய பாடலாக வரப்போகுது. கானா ஸ்டைலில் வேற லெவலில் கொண்டு போக போறேன். என்னோட சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாடி வாடி என் சவுத்தாப்புல என்னுடைய பாடல் தான். அதுவும் கூடிய விரைவில் வீடியோ வீடியோ வலுவாக வரும். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டன் அமுக்குங்க. என்னோட சேனலை எந்த அளவுக்கு இங்க கொண்டு போறீங்களோ அதுதான் நான் மூலியமா தான் நான் வீடியோஸ் போட முடியும். இது ரொம்ப நன்றி. முழுக்க முழுக்க இந்த சேனல்ல இருந்து நான் எதுக்கு இன்னொரு காரணம் சொல்றேன்னா, இந்த சேனல் முக்க முக்கியத்துவம் என்னன்னா அனாத ஆசிரமம், அது போக நிறைய ஊனமுற்றோர்கள் மற்றும் நிறைய இதுக்கு நான் இந்த மூலியமா நான் டொனேஷன் பண்ற வீடியோ நான் பார்க்க போறீங்க. நிறைய ஆதரவற்றவர்களுக்கும் நம்ம ஆதரவு அளிப்போம் என்பதை தெரிவித்துக் கொண்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
அவ்வளோதானா?